Ithayakkani Vijayan வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள், அதாவது +2 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் வந்து பெற்ற, அதாவது தேர்வுகளில் வெற்றி பெற்ற அனைவரையும், அதாவது 4 நாட்களாக அத்தனை பேரையும் ஒரே நேரத்தில் வந்து கவனிக்கிறதுக்கு சிரமன்ட்டு 4 நாட்களாக பிரித்து பிரித்து மாவட்டங்களை பிரித்து அதிலேருந்து அவங்கள வர வச்சு அவங்களுக்கு போக்குவரத்து விஷயங்கள், அவங்கள இங்கே தங்க வைக்கிறது, அவங்களுக்கான செலவினங்கள் எல்லாமே பொறுப்பெடுத்துக்கிட்டு விஜய் அத்தனை பேரையும் வந்து கூப்பிட்டு கௌரவிச்சார் நேரடியாக. அத்தனை பேரும் நேரடியாக கௌரவிச்சார். சும்மா ஒருத்தர் 2 பேருக்கு கொடுத்துட்டு அப்படியே அதை அனுப்பிவிடல. அத்தனை பேரையும் அவர் கவனித்து இது பண்ணி அவங்களுக்கு வந்து சான்றிதழ்கள், பரிசுகள், ஊக்கத்தொகை அத்தனையும் கொடுத்து வந்து பெரிய அளவில் பண்ணியிருக்கார். அதுக்கு எவ்வளோ செலவாகுங்கிறதெல்லாம் வந்து கணக்கு போட முடியாது, அந்த ரேஞ்சில் அதை பண்ணியிருக்காரு. இது தேர்தலுக்காக அப்படி நடத்துகிறார் அப்படின்னு அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு சொன்னாலும் சொல்கிறாங்க, இன்னும் சொல்லுவாங்க. அதை பற்றி அவர் கவலைப்படலை. அவர் மனச்சாட்சிக்கு அவருடைய மனசுக்கு தெரிஞ்சு இது சரிங்கிற மாதிரி அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதில் என்னென்னா, அந்த 4 நாட்களுமே அதில் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு ஸ்டூடெண்ட்டு, அந்த மாற்றுத்திறனாளி ஸ்டூடெண்ட்டை அந்த மாணவனை வந்து அவரே தள்ளுவண்டியில் அப்படியே வந்து கூப்பிட்டு போய் மேடையில் நிர்ணயமாக நிறுத்தி அவருக்கு முத்தம் கொடுத்து அவரை கௌரவித்து அனுப்பி வைக்கிறார். இன்னொன்று, பழங்குடியின பெண் ஒன்று, ஒரு மாணவி வந்து +2 முடிச்சுட்டு ஐஐடிக்கு போய் சேர்ந்து படிக்கிறதுக்கு விரும்பியிருக்கு. அதனால் நுழைவுத் தேர்வுலையும் அட்டன் பண்ணியிருக்கு, நுழைவுத் தேர்வுலையும் வென்றது. அது வந்து ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். பழங்குடியின ஒரு மாணவி ஒருத்தி வந்து இந்த மாதிரி ஐஐடியில் வந்து இடம் கிடைக்கிறது ஒரு பெரிய அபூர்வமான விஷயம், ஒரு சாதனைன்னு சொல்லலாம். அந்த சாதனையை கௌரவிக்கும் விதமாக அந்த மாணவிக்கான கல்விக்கான செலவு, கல்வித்தொகை வந்து என்னென்னு எவ்வளோ கொடுக்க முடியும் அவ்வளோன்னு சொல்லி கணக்கு பண்ணி ஒரு 2 லட்ச ரூபா விஜய் கொடுத்துருக்கார். ஸோ இதெல்லாம் வந்து பாராட்டுக்குரிய விஷயம். ஒரு அந்த அணுகுமுறை எல்லாமே வந்து விஜயினுடைய எல்லா அணுகுமுறை எல்லாமே எளிமையாக இருக்குது. அவர் தேர்தல் விஷயங்களை பற்றி யாராவது பேசினா கூட அது வந்து வேண்டாம், தேர்தலை பற்றி பேச வேண்டாம், அரசியல் பற்றி பேச வேண்டாம்னு அவங்கள வந்து தவிர்த்துடுறார். அதாவது வந்து குறுக்க நின்று போய் இது பண்ணுறதுல அவங்க பேச விட்டுட்டு அதுக்கப்புறம் இது வேண்டாம், இது மாதிரி யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க எதாவது புகழ்ந்தாங்கன்னா அது புகழ்றதை கேட்டுக்கிறாரு. இல்லைன்னா எல்லாமே அவர் கைப்பட செய்கிறார். அது அதாவது மற்றவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது இதெல்லாம் வந்து அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. ஒரு பொருள் ஏதாவது ஒரு இடத்துக்கு போனார்னா, ஒரு பொருள் எடுத்துகிட்டு போனார்னா அவரே எடுத்துகிட்டு போகிறாரு. இன்னொருத்தர் உதவியாளரை கையில் இருந்து வாங்கி இவர் வந்து கொடுக்குற அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லா விஷயங்களும் அவர் நேரடியாக பண்ணுறாரு. அந்த ஒரு எளிமையான அணுகுமுறை வந்து அவர்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. அவர் விழுப்புரம் பக்கத்தில் அந்த மாநாடு தொடங்கும் போது, அதை நடத்தும் போது அதை நம்ம கவனித்தோம். அந்த அந்த அணுகுமுறை வந்து தொடர்ந்து இருக்குது அவர்கிட்ட, எங்கே மாறவே இல்லை. ஒரு சிலைக்கு மாலை போட போகிறார், அம்பேத்கர் சிலைக்கு. அந்த சிலைக்கு மாலை போடும்போது அவரே தான் மாலை எடுத்துகிட்டு போகிறார். கையில் மாலை எடுத்துகிட்டு போய் அந்த கவர்லேருந்து அந்த கவரை தூக்கி போட்டுட்டு அந்த மாலையை எடுத்து அவரே தான் போடுறார். வேறு யார் கையிலையும் அவர் கொடுக்கல. ஸோ இப்படி அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அவர் வந்து நேரடியாக செய்கிறார். அந்த அந்த அணுகுமுறை நல்லாயிருக்கு. ரஜினிகாந்த் அந்த மாதிரி அணுகுமுறை உண்டு. அவர் அரசியலுக்கு வரனா கூட அதை நம்ம சொல்ல வேணும். அந்த மாதிரி அணுகுமுறை ரஜினிகாந்த் இருக்குது. இதுக்கெல்லாம் முன்னோடி வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவர் வந்து அந்தளவு முதல்வராக இருந்தபோது கூட அவர் வந்து அவ்வளோ எளிமையாக நடந்துக்கிட்டார். அந்த அந்த எளிமையினுடைய அந்த தாக்கமோ, அந்த ஒரு அதை பின்பற்றதோ, இல்லை அது அது மாதிரி இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறதுனால விஜய் வந்து இப்படி பண்ணாராங்கிறது நமக்கு தெரியாது. தேர்தலுக்காக இருந்தால் கூட இருந்துட்டு போட்டோம், அந்த மாதிரி இருந்துனா இருந்துட்டு போட்டோம். ஏன்னா அதில் ஒரு விஷயம் வந்து விஜயை பொறுத்து சுட்டி காட்டும். அதுக்கு அடுத்து நான் எம்ஜிஆர் வரேன். பழக்கருப்பையா வந்து அவரை பற்றி சொல்கிறார், பேசுகிறார். விஜய் வந்து அவருடைய அணுகுமுறை நல்லா இருக்குது, ஆனால் ஒரு கமலஹாசன் மாதிரி ஆயிடக்கூடாது, ஒரு விஜயகாந்த் மாதிரி ஆயிடக்கூடாது, மூணாவது கூட்டணி மாதிரி வரக்கூடாது. கூட்டணி ரெண்டு கூட்டணினா அந்த ரெண்டு கூட்டணியில் ஏதாவது ஒரு கூட்டணியில் அவர் இணையட்டும், அந்த மாதிரி இருக்கட்டும். மூணாவது கூட்டணிங்கிறது உருவாக்கக்கூடாது, அதை வந்து பார்த்துட்டோம், அதனோட வீழ்ச்சியை பார்த்துட்டோம் அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டுறாரு பழக்கருப்பையா. சொல்லிவிட்டு அவர் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, Corporate ஆலோசகர்கள் வந்து அவர் கூட வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த ஆலோசகர்கள் அப்படி இருக்கும்போது அவரை வந்து சரியான வழி நடத்த மாட்டாங்க. அவருக்கும் வந்து என்ன செய்யணும், என்ன முடிவெடுக்கணுங்கிறது ஒரு தெளிவு இருக்காது, ஒரு துணிவு இல்லாமல் போயிடும். அதுலேருந்து அவர் தவிர்க்கணும்னு சொல்லி ஒரு அந்த கருத்து ரொம்ப சரியான கருத்தாக நமக்கு தெரியுது பழக்கருப்பையா சொன்னது. இது ஏன் சொல்கிறேன்னா, எம்ஜிஆரோட அந்த அவர் என்றைக்குமே வந்து யாரை யோசனை கேட்டால் கூட கேட்டு அவர் தனியாக முடிவெடுப்பார். யார் யோசனை சொன்னால் கூட அவர் முடிவெடுக்கிறதுல தனியாக இருக்கும். அது அவர் ஆரம்ப காலம் முதலே, அப்புறம் ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் வந்து ஒரு யோசனை சொல்லியிருக்காரு. வெவ்வேறு யோசனைகள் வெவ்வேறு ரூபத்திலிருந்து வெவ்வேறு விதமான மனிதர்களிருந்து வரும். அத்தனை காது கொடுத்து கேட்பார், கேட்காம இருக்க மாட்டார், கேட்பார். ஆனால் அவர் எடுக்கிற முடிவு தான் முக்கியம். எம்ஜிஆர் என்னால் தான் வந்து அதிமுக கட்சியை தொடங்கினார், நான் சொன்னதை கேட்டு தான் கட்சியை தொடங்கினார் அப்படிலாம் சொல்லி சில பேர் கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கி அவர் இல்லைன்னா வந்து என்னென்னா வந்து ஏன் இப்படி சொன்னேன்னு வந்து சட்டை பிடிச்சி கேட்க போகிறாங்க, கேட்க போகிறாரு எம்ஜிஆர். அது அப்படி இல்லைன்னொடனே இஷ்டத்துக்கு கதை விட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கதை நடக்குது. சரி, நடக்கிற மாதிரி நடக்கட்டும். எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரையில் ஒரு விஷயம் வந்து கவனித்தேன். அதாவது கலைமாமணி விருது நிகழ்ச்சி வந்து நடக்குது. முதலமைச்சர் எம்ஜிஆர் கலைஞர்களுக்கு விருது கொடுக்காரு, கமலஹாசன் கொடுக்குறாரு, ஸ்ரீதேவி கொடுக்குறாரு, இன்னும் மற்ற கலைஞர்களுக்கு கொடுக்குறாரு, பாலு மகேந்திரா. இப்படி கொடுக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு சால்வை போடுறாரு, எம்ஜிஆர் சால்வை போடுறாரு. அந்த சால்வைக்குள்ளே வந்து எப்போவுமே வந்து சால்வைக்குள்ளே அது மடிப்பு கலையாமல் இருக்கிறதுக்காக வந்து உள்ள பேப்பரெல்லாம் வச்சு அது முட்டு கொடுப்பாங்க. அது அப்படி அது வந்து சால்வை கலைக்கும் போது அதில் வந்து பேப்பரெல்லாம் கீழே விழுகுது. அந்த விழுகிற பேப்பர் அப்படி இப்படி மேடையில் இருக்குது. அந்த அது அரசு விழாவில் கீழே இருக்குது. அவர் திரும்பி வந்து அவர் திரும்பி பார்த்து அப்படின்னு சொல்லி யாராவது பார்த்தா கூட வந்து எடுத்துக்கிட்டுவாங்க. அவர் திரும்பி பார்க்கவே இல்லை. அவரே குனிஞ்சு குனிஞ்சு அந்த பேப்பரெல்லாம் எடுத்து வந்து இன்னொரு பக்கம் தூக்கி போடுறாரு. அவர் ஓரமாக வந்து, அதாவது மேடையினுடைய அந்த காட்சி, அதாவது வீடியோ எடுக்கிற காட்சி, அந்த திரைப்படம் எடுக்கிற காட்சியிலேருந்து அது சிக்கக்கூடாதுங்கிறதுக்கு அவரே எடுத்து போடுறாருங்க. அப்படி குனிஞ்சு டக்குன்னு எடுத்து போடுறாரு. அந்த ஒரு பணிவு, அந்த ஒரு பணிவு, அந்த ஒரு அதாவது அதான் தைரியம். தைரியமாக இருக்கிறவங்க எந்த பணிவுக்கும் வந்து தயாராக இருப்பாங்க. அப்படி இருந்தார் எம்ஜிஆர். இன்னொரு விஷயம், ராஜேஷை பற்றி சொல்லும்போது ஒரு விஷயம் சுட்டி காட்டணும். எதுக்காக சொல்கிறேன்னா, ராஜேஷ் வந்து எம்ஜிஆரை பார்க்க போகிறார் தோட்டத்தில். தோட்டத்தில் பார்க்க போகும்போது அப்போ எம்ஜிஆர் உடல்நலம் இல்லாமல் அமெரிக்காலேருந்து திரும்பிய நேரம், கொஞ்சம் உடல் நல்லா குறைவாக இருக்கார். மேலே மாடியில் இருக்கார். அவர் கீழே இறங்கி வர முடியல. மேலே இருக்கும்போது இவர் போகிறாரு. கதவை திறந்த உடனே எம்ஜிஆர் எழுந்து நின்று வணக்கம் சொல்கிறாருங்க. உடல்நலம் சரியாத நிலைமையிலும் எழுந்து நின்று வணக்கம் சொல்கிறார். ஸோ அந்த அந்த பண்பும் அந்த எளிமை அந்த ஒரு தன்மை வந்து எம்ஜிஆர்கிட்ட இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து இவங்க வந்து பின்பற்றாங்க, பின்பற்றணும். அது அப்போ தான் வந்து அதை தான் சிவாஜி எம்ஜிஆரை பற்றி சொன்னார். எளிமையும் மன பொறுமையும் புரட்சி தலைவராக்கும் முன்னேன்னு சொல்லி புதியவானங்கிற படத்தில் வந்து ஒரு சின்ன குழந்தை கதாபாத்திரத்துக்கு சுட்டி காட்டுவார். பாடலில் இருக்கும், அதை சுட்டி காட்டுவார். ஸோ அப்படி வந்து ஒரு பேர் எடுத்தவர் எம்ஜிஆர். ஏன்னா ஒரு உதாரணங்களை வந்து எப்போயுமே வந்து ஒரு முன்னோர்களை பற்றி சொல்லும்போது இது இப்படி சொன்னால் தான் வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இவங்களும் வந்து அதை சரியாக போவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ இந்த பழக்கரப்பியாக சொன்ன மாதிரி இவ்வளோ வந்து நீங்கள் மக்களுக்காக செய்கிறீங்க, இவ்வளவு தூரம் நீங்கள் மெனக்கட்டுறீங்க, எல்லாமே சரி அப்படிங்கிறப்போ இந்த நீங்கள் திமுக கூட்டணி சேர மாட்டீங்க. இன்னொரு கூட்டணி வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி, அந்த கூட்டணிகளை வந்து விஜய் சேர்க்கறதுக்கான முயற்சிகள் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் வந்து கொஞ்சம் இவர் வந்து பாலகரபை சொன்ன மாதிரி இதில் மனமாற்றம் செய்து கொண்டு அவர் வந்து அதை வந்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். ஏன்னா கமலஹாசன் கட்சியை தொடங்கி அது ஒன்றுமே ஆகலை, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக வந்து அவர் எவ்வளோ கேவலப்பட்டார், எவ்வளோ தூரம் வந்து இழிவுபடுத்தப்பட்டாருங்கிறது வந்து நம்ம எல்லாம் கண்ணால் பார்த்தோம். அது அவர் உரைக்கலை, அந்த விஷயத்தில் அவருக்கு உரைக்கலை. அது மாதிரி விஜயகாந்தும் அதே மாதிரி தான் முடிவெடுக்கிறதுல வந்து ஒரு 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 தெளிவு இல்லாமல் ஒரு குழப்படியாக போய் வந்து இன்றைக்கி வேறு அதனுடைய நிலைமை வேறு மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய மாசு இருக்குது, இன்றைக்கும் அவரை நேசிக்கிறவங்க இருக்காங்க. இருந்தாலும் இந்த கூட்டணி விஷயங்களோ மற்ற விஷயங்களையோ வந்து இவங்க ஒரு தெளிவு இல்லாமல் நிலைமைக்கு போய்கிட்டு இருக்காங்க. அது விஜயகாந்தே அப்படி ஏற்படுத்திக்கிட்டார். அதனால தான் வந்து பின்னாடி வந்து அவர் தொடர்ந்து தோல்விகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதனால் இந்த விஜயை பொறுத்தவரையில் அவர் துணிந்து ஒரு முடிவு எடுக்கணும். முடிவெடுத்து, அதாவது தனிச்சு நிற்கிறோங்கிற மாதிரி இல்லாமல் கூட்டணி வந்தால் அது வந்து வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில் அவர் இருக்கணும். திமுக கூட்டணி நிச்சயம் போக மாட்டார். ஏன்னா அதை பற்றி அவ்வளோ விமர்சனம் பண்ணிட்டார். இனிமேல் போனால் கூட அது மரியாதை இருக்காது. அதனால் மாற்று கூட்டணி எதுவும் அந்த கூட்டணியில் இருந்து அவர் வந்து திமுக வீழ்த்த அவர் வந்து பாடுபடணும் அப்படின்னு சொல்லி இந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக நாம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.